உடல் கடந்த பயணத்திற்கு போகும்போது பேரண்ட நாயகன் நமக்கு ஒரு அருள் அனுபவத்தை அளிப்பான். அந்த அருள் அனுபவம் சிறுநடு சிற்றம்பலம் வழியாக அந்த பேசரிய வாசியாலே தன்னருள் பாலித்து அது நமக்கு அறிவுக்கு அருவாக இருந்து சும்மா இரு சொல்லற என்ற ஞானத்தை தோற்றுவித்து மனதற்ற ஒரு நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய பக்குவம். வழங்குகின்றாக்கி உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தளங்கரும் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக் கொள்வாய் அலங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய். இப்ப இவ்வளவு நேரம் நம்ம சொன்னதனுடைய பொலிவு இது. வழங்குகின்றாய்க்கு அதாவது நம்ம இந்த உடல் கடந்த பயணத்திற்கு போகும்போது பேரண்ட நாயகன் நமக்கு ஒரு அருள் அனுபவத்தை அளிப்பான். அந்த அருள் அனுபவம் சிறுநடு சிற்றம்பலம் வழியாக அந்த பேசரிய வாசியாலே தன்னருள் பாலித்து அது நமக்கு அறிவுக்கு அருவாக இருந்து சும்மா இரு சொல்லற என்ற ஞானத்தை தோற்றுவித்து மனதற்ற ஒரு நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய பக்குவம். அதை அவர் சொல்றாரு, வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தளங்கரும் தேனென்ன தண்ணீர் வருகத்தந்து உய்யக் கொள்வாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. இறைவன் நமக்கு தளங்கரும் தேனென்ன தண்ணீர் வருகத்தன், அந்த தேன் என்ன தேன்? வியன் அமுதுங்கக்கூடிய தேனை இறைவன் நமக்கு தர வேண்டும். அது வானமுதாக இருந்து நமது சிறுநடு சிற்றம்பலம் வழியாக நமது உடலில் பாய்ந்து உயிரில் பாய்ந்து நம்முடைய ஒவ்வொரு ஜீவ அணுக்களிலும் பாய்ந்து அதனுடைய குற்றங்களை எல்லாம் களைந்து பேரண்ட நாயகனோடு நம்மை இரண்டர கலக்கச் செய்வதான ஒரு மருந்து, அரிய மருந்து. அது வான், அதாவது அந்த மருந்துக்கு என்ன பேர்? நல்ல மனதின் அடி என் மனத்தை வைத்து, இந்த நல்ல மருந்தின் அடி என் மனத்தை வைத்து, நல்ல மருந்து இந்த மருந்து. அந்த மருந்து நமக்கு என்ன செய்யுது அப்படின்னு கேட்டா, வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன். அதாவது உன்னீர் அமுதம் ஊறும் ஊறலை திறந்து விடக்கூடிய ஒரு அருள் பொருள். உன்னீர் அமுதம் ஊறும் ஊறலை, எந்த அமுதத்தை நாம் ஊற வேண்டுமோ அந்த ஊறலை திறந்து விடக்கூடிய ஒரு அருள் அனுபவத்தை வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை. எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் இறைவன் நம்மளை படைக்கும் போதே அந்த உருவத்தோடு தான் படைச்சு வச்சிருக்கிறான். அந்த பருவத்துல நமக்கு அந்த சிறுநடு சிற்றம்பல அனுபவம் பெறுவதற்கு ஏற்ற வகையிலேயே பிறவிக்கு வித்திடும் போதே அந்த சிரசுக்குழியே பதிவாக வைத்திருக்கிறான். அப்புறம் மாயை தோன்ற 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 அது மூடலைன்னா வேற நம்ம மருந்து வாங்கி கொடுத்து அதை மூட வச்சிருவோம். ஏன்னா அது திறந்திருந்ததுன்னா பிள்ளைக்கு ஞானங்கன்னு எங்கேயாவது வந்துடக்கூடாது அப்படின்னு. நம்ம உச்சிக்குழி வந்து மூடலை, எங்கிட்ட நம்ம சங்கத்து பிள்ளைங்களே அம்மா உச்சிக்குழி வந்து ரொம்ப மென்மையா இருக்கு, அதுக்கு மருந்து கொடுங்க. சரிப்பா தரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மருந்து வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. ஏன்னா அது மூலமாக ஏதாவது ஒரு ஞானம் நமக்கு வந்துடக்கூடாதுன்னு. தென்னீர் அமுதம் ஊறும் ஊறலை திறந்து உன்னீர் அமுதம் ஊறும் ஊரலை திறந்து தென்னீர் இணையடி தாமரைக்கே செல்ல தென்னீர் சமாதியில் அமர்ந்து தீரா நலம் தரக்கூடியது அந்த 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 பேசேஜ், அந்த பாதை. அதை வந்து நம்ம அடைக்கிறதுக்கான வழி என்ன உண்டு? அந்த ஞானமல்லாத கல்விகளை கற்க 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 அதை அடைச்சிரும். ஏன்னா இது வந்து உன்னீர் அமுதம் ஊறும் ஊரல், இது தென்னீர் சமாதி தீரா நலம் அளிக்கக்கூடிய ஒரு நிலை. இது வந்து திறந்திருந்தா நல்லதில்லை அப்படின்ட்டு அப்படி செஞ்சிருவாங்க. அவன் கருணையோடு அதை அதில் படைக்கும் போதே அவனுடைய சிருஷ்டியில பேதம் பார்க்காமல் எல்லா உயிருக்கும் படைச்சு வச்சிருக்கிறான். நாம் அதை திறக்கும் திறவுகோலை தேடாட்டியும் கூட அடைக்கும் பாதையை தெரிந்து அடைக்காம இருந்தா பரவாயில்ல. அது தன்னால என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு நம்மளோட முன்னோர்கள் செய்த புண்ணியமோ அல்லது சத்சங்கத்தினுடைய ஈடுபாடோ ஏதோ ஒன்று நமக்கு திறந்துடும். ஆனா அதையும் கூட நம்ம செய்யாம எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். வழங்குகின்றாய்க்கும் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்கினேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையா. இறைவன் கருணையோடு செய்கின்றான். ஆனால் நான் வாரிக்கொண்டு விழுங்கும் போது விக்கிக் கொண்டது ஏன்னா எனக்கு இன்னும் பூரண பக்குவம் வரவில்லை. எனக்கு விதி வந்து எனக்கு நல்விதி நான் வாங்கி வரவில்லை. விதியின்மை அதனால் விக்கி கொண்டது. வேற நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நான் நல்விதி வாங்கி வந்திருந்தா எனக்கு நல்லது நடந்திருக்கும். என்னோட மாயை இன்னும் களையலை. என்னுடைய ஊன் சார்ந்த திசுக்கள்ல உண்டான குற்றம் களையப்படவில்லை. ஊன் திசுக்களினுடைய குற்றம் களையப்பட்டால்தான் இந்த ஞான அமுதை, இந்த வானமுதை, இந்த வியன்கங்கையை நாம் உள்வாங்கிக் கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா ஏற்கனவே ஒரு பாத்திரத்துல நீங்க இந்த கையில ஏதோ நான் இது மாதிரி வச்சிருக்கிறேன் உங்ககிட்ட ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு, இந்த கையை நான் இப்படி மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா இது உள்ள நீங்க எவ்வளவு என் கையை கொள்ளளவு எவ்வளவோ அதுக்கு நீங்க போடலாம், நான் அப்படி வாங்கிக்கிடலாம். நான் உங்ககிட்ட ஒரு பொருள் வாங்குவதற்காக வேண்டி இந்த முழங்கையை எப்படி வச்சிருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு முழங்கையும் வச்சுக்கிட்டு நீங்க இதுல பொருளை போடுங்கன்னா இந்த முழங்கைக்குள்ள நீங்க எந்த பொருளை போட முடியும்? நான் முழங்கையை நீட்டுறேன்னு வச்சுக்கோங்க, என்ன பொருளை போடுவீங்க? எந்த பொருளுமே போட முடியாது. அப்ப முழங்கை நீட்டுறவங்க எந்த பொருளும் போட முடியாது. அந்த நம்ம ஒரு பொருள் வாங்கி கொள்வதற்கு தகுதியாக நமது கையை திறந்து அதை குழி மாதிரி பண்ணி கொண்டு அந்த பொருளை போடணும். இதுல ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு பொருளை, ஒரு அரிசியோ ஒரு நெல்லோ ஏதோ ஒன்று நிறைச்சி வச்சுக்கிட்டு நீங்க இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னா நான் போடக்கூடிய பொருள் கீழே விழுங்கிடும். ஏன்னா இது ஏற்கனவே நிரம்பி இருக்கு. அப்போ நம்ம நிரம்பி ஒரு பொருளை ஏற்றுக்கொள்வதற்கு நம்ம வந்து அந்த நம்மகிட்ட உள்ள ஏற்கனவே அடைஞ்சிருக்கக்கூடிய அடைச்சலை எல்லாம் திறந்து வெளியே விட்டுட்டு வாங்குவதற்கு தகுதியான பாத்திரமாக நம்ம ஆக்கி கொண்டு நாம் அந்த பாத்திரத்தை சரியான பாதையில் குப்புற கவுத்தி வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா நம்ம வாங்க முடியாது. அப்போ நேராக வைத்திருந்து பாத்திரத்தை திறந்து வைத்திருந்து பாத்திரம் காலி பாத்திரமாக இருந்தால் வழங்குகின்றாய்க்கு அருளார் அமுதத்தை தரும்போது வாரிக்கொண்டு விழுங்கும் போது விற்காது. பாத்திரத்தை கவித்து வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது வாங்கினோம்னா பாத்திரத்துல நிற்கவே செய்யாது. நிறை பாத்திரமாக மலமாசுகளும் மனமாசுகளும் அடைக்கப்பட்ட பாத்திரமாக நீட்டினோம்னா அதுலேயும் எதுவும் நிற்காது. ஆக நம்ம வந்து தகுதியின்மை காரணமாக நாம் பேரண்ட ஆற்றலை உள்வாங்கிக் கொள்வதற்கான தகுதியின்மை காரணமாக நாம் அவனை விட்டு சென்றோமே தவிர இறைவனுடைய கருணைக்கு என்றும் குறைவே வந்ததில்லை. வழங்குகின்றாக்கி உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மை அதனால்.
தளங்கரம் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக் கொள்வாய். இந்த உடலுக்கு எந்த தண்ணீரை குடித்தால் இந்த உடல் மேல்நிலை அனுபவத்தை பெற முடியும் என்று தளங்கு அரும் தண்ணீர், சாதாரண உலகில் தண்ணீர் இல்லை. எந்த தண்ணீர் குடிச்சா இந்த உடல் குற்றங்கள் அனைத்தும் களையப்பட்டு தேவநிலை அனுபவத்திற்கு நம்மளை அழைத்து செல்லுமோ, அருள் அனுபவத்திற்கு அழைத்து செல்லுமோ, உருக்கமும் நிகழ்ச்சியும் தரக்கூடிய கல்வியை தந்து பேரண்ட நாயகனை உள்வாங்கிக் கொள்வோமோ, அந்த கல்வியை கற்றுத் தருவதற்கு தளங்கரம் தேனென்ன தண்ணீர் வருகத்தந்து உய்யக் கொள்வாய். அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன்னடக்கிறேன். நான் இந்த இதுல தோய்ந்து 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 நான் உன்னுடைய அருள் அனுபவத்திற்காண்டி ஏங்கி கொண்டிருக்கிறேன். அது பெறக்கூடிய வழி தெரியலை. அதனால நான் உன்னுடைய அடைக்கலம்னு சரணாகதி செய்வதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இதே பாடலை வள்ளல் பெருமானார் வேறு விதமாக பாடுகிறார். கலக்கமர பொதுநடம் நான் கண்டுகொண்ட தருணம். பொதுநடம், பொதுநடம்னா வெளி அனுபவம். இந்த பொது நடத்தை காணும் அளவுக்கு எனக்கு அருள் பேர் இருந்தது. கலக்கமர பொதுநடம் நான் கண்டுகொண்ட தருணம். கடைச்சிறியேன் உளம்பூத்து காய்த்ததொரு காய்தான் உலக்கமுற பழுத்திடுமோ வெம்பு உதிர்ந்திடுமோ வெம்பாது பழிக்கினும் என் கரத்தில் அகப்படுமோ. நான் பறிக்கிறதுக்கு முன்னால வேற ஒருத்தன் பறிச்சுட்டு போயிட்டானா. வெம்பாது பழிக்கினும் என் கரத்தில் அகப்படுமோ. குளக்கருதும் மலமாயை குரங்கு கவர்ந்திடுமோ குரங்கு கவராது எனது குறிப்பில் அகப்படினும் துளக்கமர உண்ணுவேனோ தொண்டை விக்கிக் கொள்ளுமோ ஜோதி திருவுளம் எதுவோ யாரும் அறிந்திலேனோ. நான் எவ்வாறு அருள் அனுபவம் பெறுவதற்கு என்னை தகுதிப்படுத்திக் கொள்வதற்கு நான் எவ்வாறு இருக்க வேண்டும், ஜோதி உன்னுடைய திருவுள்ளம் எதுவோ யாதும் அறிந்திலேனே அப்படின்னு சொல்லி வேண்டாரு. இந்த பாடல் முழுவதும் பேரண்ட நாயகனுடைய அருள் அனுபவத்தை, நிறை அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு பகுதியாக மலர்ந்துள்ளது. அடைக்கலம்ங்கிறது சாதாரணமாக ஒரு உயிரை அவ்வளவு எளிதாக அடைக்கலம் ஒரு உயிர் அடைய முடியாது. அடைக்கலம் அடைவதற்குன்னு சில தகுதிகள் இருக்கணும். இங்கே வச்சு அடைக்கலம் மாதிரி தெரியும், வெளியே போயிட்டு போனோடனே என்ன கதை என்ன இதுன்னு நீங்கள் போறீங்கன்னா அவங்க சொல்கிறதான் உண்மையாக்கும்னு நம்ப தோணிடும் நமக்கு. ஏன்னா பூரணமான அடைக்கலம் யார் எது வேணால் சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க இவங்க நல்லோர் புல்லோருக்கு நல்லோர் சொன்ன வார்த்தை எப்படி போகும்? சொல்லக்குமாக போய் பொருளுக்குமாக வெளியே வந்த மாதிரி போயிடும். அது உணர்வு ஒத்து அனுபவம் ஒத்து அப்படி போகாது. அது மாதிரி இங்கே வச்சு கேட்டுக்கும் போது கேட்டுக்கும், அங்கே போய் அது அப்படியே வெளியே போய்க்கிடும். நல்ல புல்லோருக்கு நல்லோர் சொன்ன வார்த்தை.